அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். தற்போது நாம் தமிழர் கட்சியில் நடந்த தலைவர் எழுபது நிகழ்ச்சியில் சீமான் அவர்களுக்கு தலை சிறந்த அறிமுகத்தை பார்த்தீங்கன்னா ஒரு பெண் கொடுத்திருக்காங்க. இது குறித்த விவரங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். பொதுவாகவே இந்த யூடியூப் சேனல்கள் மற்றும் நிறைய நிகழ்ச்சிகளில் சீமான் அவர்களுக்கு சிறப்பு அறிமுகத்தை கொடுக்கக்கூடிய பல விஷயங்களை நம்ம பார்த்திருப்போம். குறிப்பாக பிகின்ஸ் கோல்டு மெடல் விருதுல சீமான் அவர்களுக்கு ஒரு ஆக சிறந்த அறிமுகத்தை அந்த தொகுப்பாளர் கொடுத்திருந்தாரு. அதற்கு பிறகு நிறைய இடங்கள்ல அந்த ஒரு தலைப்பு கொடுத்து பல பேர் கூப்பிட்டு வந்தாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு ஆங்கருமே சீமான் அவர்களுக்கு என்ன வரும்போது தனியாக ப்ரிப்பேர் பண்ணுறதும் சில அறிமுகங்களை கொடுக்கணும் அப்படின்னு நினச்சி பண்ணுறது பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு ரொம்ப ரசிக்கும்படியாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இந்த வகையில் தலைவர் எழுபது நிகழ்ச்சியில் சீமான் அவர்களுக்கு ஒரு தலை சிறந்த அறிமுகத்தை கொடுத்தது மட்டும் இல்லாமல் இளைஞர்களை கவரும் தலைவன் அப்படின்னு சொல்லியிருந்ததும் தமிழ்நாட்டில் நம்பர் ஒன் ட்ரெண்டிங்கான அரசியல்வாதி அப்படின்னு சொல்லியிருந்ததெல்லாம் உண்மையிலேயே அடுத்தடுத்த அவார்ட் ஃபங்க்ஷனில் கூட இந்த தலைப்புகளை யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு தான் தெரிய வருது. தற்போது ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய ஏஞ்சலின் கூட பார்த்தீங்கன்னா சீமான ஒரு சிறப்பு நேர்காணல் எடுக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு முன்னதாக மதன் கௌரி சீமான இன்டர்வியூ எடுத்த போது பல இடங்கள்ல அதிகமாக வைரலானது மட்டும் இல்லாம தமிழ்நாடு மட்டும் இல்லாம இந்திய அளவுலையும் பார்த்தீங்கன்னா மதன் கௌரியுடைய வீடியோ ட்ரெண்ட் ஆகி யார் இந்த அரசியல்வாதி அப்படின்னு அதிக அளவில் சர்ச் செஞ்ச ஒரு அரசியல்வாதியாகவும் சீமான் இருக்காரு. இந்த மாதிரி தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆட்சியை பிடிக்காம ஒரு எதிர்க்கட்சி தலைவனாக கூட இல்லாம இந்த அளவுக்கு சீமான் ஃபேமஸ் ஆனதற்கு என்ன காரணம் அப்படின்றது தான் தமிழ்நாடுன்னு அல்லாத பிற மாநிலங்களில் ஒரு மிகப்பெரிய சந்தேகமாக இருந்துட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் கூட பார்த்தீங்கன்னா அண்ணாமலைலாம் சீமானுடைய இடத்தை எப்படியாவது பிடிச்சே தீரணும் அப்படின்னு ஆயிராவது பாடுபட்டு வந்துட்டு இருக்காரு. சீமானுக்கு மார்க்கெட்டு போயிடுச்சுங்க, சீமான்லாம் இனிமேல் ட்ரெண்டு கிடையாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய அனைவருக்குமே இந்த மாதிரியான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அடியை உண்டு பண்ணும் அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பாக யூடியூப் ரூட்டர்ஸ் கரிகாலன் எல்லாருக்கும் என்னடா இந்த மனுஷன் அவ்வளோதான் ட்ரெண்டிங்லேருந்து போயிடுவாரு அப்படின்னு பார்த்தா இன்னும் கூட ட்ரெண்டிங்லேயே இருக்காரு அப்படின்னு ஒரு பெரிய மன உளைச்சலே இருப்பாங்க அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்துமே இல்லை. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்க கருத்துல கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.